விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள், உயிர் என்றால் மூன்று காரியங்கள் செய்யும். ஒன்று கன்சம்ஷன், ரெண்டு reproduction, மூன்று adaptation. தமிழில் எல்லா உயிர்களும் சாப்பிடும், நல்லா சாப்பிடும், எல்லா உயிரும் சாப்பிடக்கூடியது. ரெண்டாவது பிள்ளைகளை பெற்று எடுக்கும். எல்லா உயிர்களும் செல்ஃபிஷ் தான். அவங்கவுங்க உயிர்களை அவங்கவுங்க குழந்தைகளை பெற்று அவங்கவுங்களே இந்த பூமியில் வளர்க்க வேண்டும், அவர்களை வாழ விட வேண்டும் என்று துடித்து கொண்டு எல்லா ஸ்பீஷிஸுமே எல்லா உயிரினமும் ரிப்ரொடக்ஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மூன்றாவது தகவு அமைத்து கொள்ளல், adaptation. இந்த ஊரில் பாலைவனம் ஆயிடுச்சுன்னா தண்ணி இருக்கிற ஊராக நம்ம போகிறோம். அதே மாதிரி பறவைகள், விலங்குகள், தாவரங்கள் தவிர இவையெல்லாம் ஒரு ஊரில் நீரோ இல்லை காற்று மாசுபட்டாலோ இல்லை இயற்கை வளங்கள் இல்லை என்றாலோ உணவோ அல்லது நீரோ பற்றாக்குறை ஏற்பட்டாலோ அவங்க என்ன பண்ணுவாங்க? போயிடுவாங்க, வேறு ஊருக்கு போயிடுவாங்க. இது மூன்று தான் உயிரை நிர்ணயிக்கின்ற மூன்று செயல்கள். Consumption, reproduction, adaptation. சாப்பிட்றது, புள்ள பெற்றுக்கிறது, தகவு அமைத்து கொள்ளுதல், அதாவது எஸ்கேப். ஸோ இதுதான் எல்லா உயிர்களுக்கும் பொதுவாக கடவுள் கொடுத்த மூன்று ஃபங்க்ஷன்ஸ். மனிதன் தான் ஸ்கூலுக்கு போகிறோம், கோயிலுக்கு போகிறோம், வேலைக்கு போகிறோம், வீடு கட்டுறோம், ரோடு போடுறோம். ஒரு ஸ்பீஷிஸ் தான் இது மாதிரி. அதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யணும், மூளை இருக்குது நமக்கு என்று சொல்லி நாம் இவற்றிலே நம்ம அதிகமாக அக்கறை நாம் காட்டி கொண்டிருக்கிறோம். கன்சம்ஷன் நல்லா பண்ணுறோம், இல்லைன்னு சொல்ல, ரிப்ரொடக்ஷன் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அடாப்டேஷன், தகவல் அமைத்துக் கொள்வது தான் நமக்கு வந்து சிக்கலை. இன்றைய தினம் இந்த உலகத்தில் அதுதான் பெரிய சிக்கலை, அடாப்டேஷன். நம்ம அடாப்டேஷன் இறையியலை கொண்டு வரணும். அடாப்டேஷனை பற்றி சொல்லித்தரணும் நம்ம பிள்ளைங்களுக்கு. எப்படி நாம் எஸ்கேப் பண்ணுறது, எப்படி நம்ம தகவல் அமைத்து கொள்ள வேண்டும். அது ஒரு ஞானம். விலங்குகளிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவங்க ஏறக்குறைய பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த பூமியில் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களிடம் ஞானம் இருக்கிறது. யோபு புத்தகத்தில் நாம் வாசிக்கிறோம், மலைகளை கேளுங்கள் சொல்லிக் கொடுப்பார்கள், விலங்குகளை கேளுங்கள், மீன்களை கேளுங்கள், அவங்க உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த யோபு புத்தகம் என்ன சொல்கிறது என்றால், விஸ்டம், ஞானம் இருக்கிறது இந்த இயற்கையில், அதை பார்த்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அந்த புத்தகம் நமக்கு சொல்லுகிறது.